அப்படி நின்றுக்கலாமா? இப்போ வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது, வாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் ஆக்சுவலாக வந்து நீங்கள் எல்லாம் முதல்ல வந்திருப்பீங்க, நிறையா தடவை பார்த்துருப்பீங்க. அப்படி இல்லைனாலும் மாமல்லபுரம் அப்படின்னா நமக்கு ஐக்கானிக்காக இருக்கிற சில இடங்கள்ல இது ஒன்று. ஒரு கடற்கரை கோயில் அல்லது ஒரு மகிஷாசுரமர்தினி, அந்த மாதிரி வந்து இது வந்து ஒரு யூனிக்காக காட்டுற ஒரு விஷயம். இது 5 ரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. காலையிலேயே சொன்ன ரதத்துக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
சம்மந்தமே
5 கோயில், அது மக்கள் வழக்கில் ரதம் ரதம்னு சொல்லுவாங்க, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அந்த பனைமரம் இருக்குது பாருங்கள். அந்த பனைமரத்தில் இருந்து இது வரைக்கும் ஒரு பாறை இருந்திருக்கு. ஒரு முழுக்க வந்து ஒரு பெரிய பாறை,
பாறை.
அதை வந்து 5ஆக கன்வெர்ட் பண்ணியிருக்காங்க.
ஒரே பாறை.
ஒரே பாறை தான். அதை வந்து 5ஆக டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஹைட் இப்படி இருந்திருக்கு, கொஞ்சம் மேலே இருந்து கொஞ்சம் கீழே ஸ்லோப்பாக வந்திருக்கு. இதில் முதல்ல இருக்கிறது அந்த ஒரு பையன் பாருங்க, அந்த இதைத்தான் திரௌபதி ரதம்பாங்க. அதுக்கு அடுத்தது இருக்கிறது அர்ஜுன ரதம்பாங்க. அதுக்கு அடுத்தது இருக்கிறது பீம ரதம். அதுக்கு அடுத்தது இருக்கிறது தர்மராஜ ரதம். இங்கே தனியாக ஒன்று இருக்குது பாருங்க முன்னாடி, இதை நகுல சகாதேவ ரதம்பாங்க. இதுலேயே தெரியுது 5 ரதம்ங்கிறது பொருத்தமான பேர் கிடையாதுங்கிறது. ஏன்னா நகுல சகாதேவனுக்கு ஒன்று அப்படின்னு சொன்னால், இதை ஏன் திரௌபதி ரதம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா, பஞ்சபாண்டவர்னு சொன்னால் அதில் அது அடங்காது தான். ஏன் சொன்னாங்கன்னா இது துர்க்கைக்கான கோயில், அதனால திரௌபதி ரதம் அப்படின்ட்டாங்க. இந்த திரௌபதி ரதமும் அர்ஜுன ரதமும் ஒரே பிளாட்ஃபார்மில் இருக்குது. அதுக்கு அடுத்தது மேசிவாக பெருசாக இருக்கிறதுனால அதை வந்து பீம ரதம் அப்படின்ட்டாங்க. அதை விட பெருசாக இருக்குது பாருங்கள், அதுதான் தர்மராஜ ரதம் அப்படின்னு சொல்கிறது. இந்த பக்கம் இருக்கிறது வந்து தனியாக இருக்கிறது வந்து நகுல சகாதேவ ரதம் அப்படின்னு சொல்கிறது. முதல்ல இருக்கிறது திரௌபதி ரதம் துர்க்கைக்கான கோயில். அதுக்கு அடுத்தது இருக்கிறது சிவனுக்கான கோயில். அதுக்கு அடுத்தது பெருசாக பீமரதம் பள்ளிகொண்ட பெருமாளுக்கான கோயில். அதுக்கு அடுத்து இருக்கிற பெருசு சிவனுக்கான கோயில். இந்த கோயில் யாருக்குன்னு தெரியல. இதை பற்றி நிறைய டிபேட்டு தான் இருக்குது இந்த நகுல சகாதேவ ரதத்தை. இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வகையாக இருக்குது பாருங்கள். ஒரு கோயில் மாதிரி ஒரு கோயில் இல்லை, 5 5 விதமாக பண்ணியிருக்காங்க. இந்த திரௌபதி ரதம் அப்படின்னு சொல்கிறது வந்து கூர்ச்சரபாணிம்பாங்க. அப்படின்னு என்னென்னா குடிசை.
கூர்ச்சரம் குடிசை. அது இதெல்லாம் ஏன் நான் சொல்கிறேன்னா, நீங்கள் நாளைக்கு இதை ரிசர்ச்சுக்கு எடுத்துக்கும்போது மிக கவனமாக இதையெல்லாம் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கணும். கூர்ச்சர குடின்னே வருது நமக்கு. சம்பாவதி கோயிலை பற்றி சொல்லும்போது, பூம்புகாரை பற்றி சொல்லும்போது, அந்த பெண் தெய்வத்துக்கான கோயில் வந்து இந்த மாதிரி சின்ன வடிவத்தில் குடிசை மாதிரி ஒன்றும் இல்லை, மேலே ஒரு கூரை.
கூரை அது
இதை ஆக்சுவலாக வந்து டெர்மினாலஜியில் சொன்னால் நாகர விமானம் பாருங்க. ஒரு குடிசை மேலே ஒரு கலசம் இருந்திருக்கு, அது கீழே இருக்குது.
இருந்திருக்கு. அது
அதுக்கும் அடுத்ததுக்கும் கலசம் உண்டு. அதான் இருக்குது பாருங்க, கீழே பீடத்தில் வச்சுருக்கிறாங்களா, அதே மாதிரி இந்த கார்னரில் ஒன்று இருக்குது, கிட்ட போனால் பார்க்கலாம்.
கீழே.
உள்ளே வந்து துர்கை இருக்குது. இதில் திரௌபதி ரதத்தில் துர்கை இருக்குது. அதில் என்ன பியூட்டினா, நீங்கள் அந்த கல்லை பொழிறதுன்னு சொல்லுவாங்க, அந்த கொத்தி எடுக்கிறத அவ்வளவு சாஃப்டாக அவ்வளவு அழகாக பண்ணியிருக்கிறாங்க. 4 மூலையிலையும் கொடிக்கருக்குன்னு சொல்லுவாங்க, கொடி பாலைன்னு சொல்லுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆர்னமெண்ட் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். அதே மாதிரி முன்னாடி இருக்கிற 2 துவார பாலகி, ஆண் தெய்வமாக இருந்தால் துவார பாலகர் இருக்கும், பெண் தெய்வம் துவார பாலகி. அது நிற்கிறது அவ்வளவு அற்புதமான அழகுன்னா அழகு, அது பியூட்டி. அது அந்த உள்ளே இருக்கிற துர்க்கையும் அப்படி தான் ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி தான் ஒருத்தர் கழுத்தை வெட்டி பலி கொடுக்குற மாதிரி, ஒருத்தர் மலர் வச்சு வழிபடுற மாதிரி, பூதகணங்கள், 2 வாகனங்கள், இதுதான் இருக்குது. இப்போ அதுக்கு அடுத்தது இருக்கிறது அர்ஜுன ரதம்னு சொல்கிறது 2 தளம். கீழே மேலே என்னன்னீங்கன்னா 2 தளம் இருக்குது. நீங்கள் அதில் நடந்தே வரலாம். முந்தியெல்லாம் அதுக்கு மாதிரி விட்டுருந்தாங்க. அப்புறம் நம்ம ஆளுங்க போனது சரியில்லாமல் போனதுனால அதையெல்லாம் நிறுத்திட்டாங்க. 2 தளம் மேலே நீங்கள் சுற்றி வரலாம். அது வந்து சிவனுக்கான ஒரு கோயில். ஆனால் உள்ளே எதுவும் இமேஜ் இல்லை. பட் கருவறைக்குள்ளே வந்து ஒன்று லிங்கம் வைக்கிறதுக்கான ஒரு ஸ்ட்ரக்சர் தோணுன மாதிரி தெரியுது. பின்னாடி வந்து நந்தி ஒன்று இருக்குது. அதனால் வந்து அந்த நந்தி வந்து இப்படி கொஞ்சம் டேர்ன் பண்ணி இருக்கிறது அந்த கோயிலை பார்த்துருக்கிறதுனால அந்த நந்தி அதுக்கு தான் அப்படிங்கிறாங்க. இப்போ திரௌபதி ரதத்துக்கு வந்து முன்னாடி சிங்கம் இருக்குது பாருங்க, இதுவும் மோனோலித்திக்கு தான். அதனால் இது வந்து யாருடைய வாகனம்னா துர்கையினுடைய வாகனம். அவளுக்கு சிம்ம வாகினின்னே பேர். அதனால் வந்து அதுக்கான வாகனம். அந்த ரிஷபம் வந்து சிவனுக்கான வாகனம் அப்படின்னு. அதில் என்னென்னா 4 பக்கம் அதி அற்புதமான சிற்பங்கள் இருக்குது. அதில் அந்த அர்ஜுன ரதத்தில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, வடக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ரிஷபாந்தி, அதாவது கருடாந்திகர்னு திருமால், அப்புறம் கந்தர்வார், பின்னாடி வந்து ஒரு யானை மேலே முருகன், பக்கத்தில் வந்து வள்ளி தெய்வ யானை, இந்த பக்கம் ஒரு முனிவர், ஒரு சீடர், அதே மாதிரி அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா, தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ரிஷபாந்தியரா அற்புதமாக சிவபெருமான், அதுக்கு பக்கத்தில் கந்தர்வ இணைகள், மேலே அதே மாதிரி வந்து கந்தர்வாஸ் இருக்கிறது அப்படிங்கிறது இருக்குது. இதை நான் தான் கந்தர்வாசன்னு சொல்லிகிட்டு இருக்கிறேன், மற்ற எல்லோரும் அரசன் அரசி, pallava அரசனும் அரசின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அது ஒரு இன்டர்பிரட்டேஷன். இப்போ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா உள்ளே எதுவும் வந்து ஒரு ஸ்ட்ரக்சர் இல்லை. ஆனால் அற்புதமாக இருக்கும். அந்த மேலே விமானத்தை பார்த்தா எல்லாம் உடச்சிட்டாங்க பாருங்கள். அந்த மேலே இருக்கிற கலசம் பூரா உடச்சிருக்கு. இந்த சைடில் அந்த ஒரு தோரணம் தொங்க விட்ட மாதிரியே ஒரு ஸ்ட்ரக்சர் வந்து அந்த பீமரதத்தில் அருமையாக இருக்குது. உள்ளே வந்து கருவறைக்கு இடம் மாத்திரம் விட்டுருக்குறாங்க பள்ளிகொண்ட பெருமாளுக்கு. ஆனால் அதில் முக்கியமாக கவனிச்சிக்க வேண்டியது என்னென்னா, உள்ளேயே சுற்றி வர்ற மாதிரி ஒரு பிரகாரம், கருவறையை சுற்றி வர்ற மாதிரி உள்ளே ஒரு பிரகாரம் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. கம்ப்ளீட் ஆகலை. அதுக்கு சாந்தாரம்னு பேர். அதுவும் சாந்தாரம் தான், அதுக்கு அடுத்ததும் சாந்தாரம் தான், அதுவும் செய்யலை. ஆக்சுவலாக அது 3 தளம் இருக்குது. அது வந்து தர்மராஜ ரதம், அதுக்கு வந்து கல்வெட்டில் வந்து அத்தியந்த காம பல்லவேச்சுர கிரகம் அப்படின்னு இருக்குது. கிரகம்னா வீடு, இந்த இடத்துல கோயில். பல்லவேச்சுர கிரகம் பல்லவருடைய கிரகம். அத்தியந்த காம யாரோட பட்டம்னு சொன்னேன் காலையில் சொன்னேன்னு நினைக்கிறேன். இல்லை, ராஜசிம்மன், ராஜசிம்மனுடைய பட்டம் மிக முக்கியமான பட்டம் அது, அத்தியந்த காம பல்லவேச்சுர கிரகம் அப்படிங்கிறது.
ராஜசிம்ம காம
நீங்கள் இப்போ அதுவும் வந்து சாந்தாரம் தான், அதுவும் வந்து சுற்றி வர்றது. காஞ்சி கைலாசநாதர் கோயிலும் சாந்தாரம். சாந்தாரம்னா என்னென்னா 2 சுவர் மேலே விமானம், அந்த 2 சுவருக்குள்ளே சுற்றி வரலாம்.
கருவறை
பெருவுடையார் கோயிலும் சாந்தாரம் தான். பெருவுடையார் கோயிலுக்கு அடிப்படையான கோயில் இதுதான். இதுக்கு அடுத்தது காஞ்சிபுரம், காஞ்சிபுரத்துக்கு அடுத்தது கொடும்பாளூர், கொடும்பாளூர்லேருந்து தஞ்சாவூர்.
கைலாஸ் கைலாஸ்.
இப்படி தான் வந்து இந்த ஆர்கிடெக்சர் வந்து வளர்ந்துருக்கு. இப்போ இது வந்து ஒரு யூனிக் ஸ்டைலு, இந்த தனியாக இருக்கிறது. இப்போ அந்த தர்மராஜ ரதத்தில் மேலே 3 இதுலேயும் இருக்கிற சிற்பங்கள் வந்து அவ்வளோ அற்புதமான சிற்பங்கள், அழகுன்னா அழகான சிற்பங்களாக இருக்கும். அது அவ்வளோ. நீங்கள் எப்படி அர்ஜுன ரதத்தில் அர்ஜுனன் தபஸில் பார்த்தீங்களோ அந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான சிற்பம் இருக்குது. கீழே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து 2 சிவபெருமான், அது இல்லாமல் வந்து இந்த பக்கம் ஹரிஹரர், அது இல்லாமல் வந்து அர்த்தநாரி, அது இல்லாமல் வந்து உமா மாதொரு பாதியனாக இருக்கிற சிற்பம், அந்த பக்கம் முருகன். அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், அதில் நல்ல கல்வெட்டுகள்லாம் இருக்குது. அது பார்த்தா முழுக்க வந்து ராஜசிம்மனுடைய பட்டப்பேர் ஸ்ரீ நரசிம்மா, ஸ்ரீ மேகா, ஸ்ரீ விதி, அவனிபாஜனா, இந்த மாதிரி அவனுடைய பட்டப்பேர்கள் வந்து நிறைய pallava கிரந்த இடத்துல அழகாக வடிச்சிருக்கிறாங்க.
நான் யாருக்கு சொல்லிட்டு இருந்தேன், இந்த கம்போடியா பற்றி பேசிகிட்டு இருந்தோம்ல, அது அந்த பக்கம் வந்து ஒரு ஸ்கல்ப்சர் இருக்குது. அதை தான் நரசிம்மனுடைய ஸ்கல்ப்சர்னு சொல்கிறாங்க. பட் நான் வந்து அதை பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அது நரசிம்மனாக இருக்க முடியாது, அது திருமால் தான், அரச வடிவத்தில் ஒரு திருமால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு கிளைம் பண்ணியிருக்கேன். அந்த கம்போடியா இதை வச்சு இதை சேர்த்து பார்ப்போம். அதுக்கு அடுத்தது இது பார்த்திங்கன்னா இந்த விமானம் வித்தியாசமாக இருக்குது பாருங்கள்.
கஜப்பிரஸ்தம்.
ஆமாம், இப்போ ரெண்டாவது இருக்கிறது திராவிட விமானம், கடைசியாக இருக்கிறதும் திராவிட விமானம்.
Dravidian style. Dravidian style.
இது வந்து சொன்ன மாதிரி கஜ பிருஷ்டம்னா பின்பக்கம்னு அர்த்தம்.
கஜப்பிரஸ்தம்.
கஜன்னா யானை, யானையினுடைய பின்பகுதி மாதிரி இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க அதுக்காக தான் அந்த யானையவே பக்கத்தில் போட்டு காட்டியிருக்கிறாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. இது தூங்கானை மாடம். தமிழில் சொன்னால் எப்படி சொல்கிறது அப்படின்னா தூங்கானை மாடம். இந்த வாகனம் யாருதுங்கிறத வச்சுக்கிட்டு குழப்பம் நிறையா இருக்குது. இது இந்திரனுக்கான ஒரு கோயிலாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையே வந்து 5 திணைக்கான கோயில்னெல்லாம் சில பேர் பெரிய ஆளுகளே எழுதியிருக்கிறாங்க. பட் அப்படி தெரியல. ஏன்னா இந்திரனுக்கு பல்லவர் காலத்தில் எல்லாம் இந்திரன் வந்து வழிபாடெல்லாம் ஒன்றும் இல்லை, அதெல்லாம் அதுக்கு முன்னாடியே முடிஞ்சிருச்சு. அதனால் வந்து இது இப்போ நாம் சொல்கிற மாதிரி இது முருகனுக்கான கோயிலாக இருக்கலாம் அப்படின்ட்டு ஒரு இந்த யானையை வச்சுக்கிட்டு நாம் கிளைம் பண்ணுறோம். இன்னும் சில வேறு சில சில தடயங்கள் இருக்குது, அதையும் நாம் பார்க்கலாம். இப்போ நாம் என்ன பண்ணலாம்னா இந்த பாதை இருக்குது பாருங்கள்.